அவங்க மேல நம்பிக்கை வைக்கணும் முழுசா அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்ல முடியும்.
அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரியான முயற்சிகள் மேற்கொண்டு இருக்கீங்க?
அதை போய் எப்படிங்க உங்கள்கிட்ட சொல்லிட முடியும்?
இல்ல, ஏற்கனவே
இல்லை, சொல்லிட்டு இருந்தோம். இந்த இருபத்தி ஆறு நீங்கள் நினச்ச மாதிரி இருக்காது.
விஜயோடைய பிரச்சார வாகனத்தில் அதிமுகவினுடைய இரண்டு பெரும் தலைவர்கள் அண்ணா, எம்ஜிஆரை வந்து முன்னிலைப்படுத்துறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்கவுங்க அவங்க மேலே நம்பிக்கை வைக்கணும் முழுசா அப்படிங்கிறத மட்டும்தான் நான் சொல்ல முடியும்.
அதிமுக ஒன்றிணைணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலப்ப சொன்னீங்க, அப்போ முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலப்ப அதே குரலை நீங்க முன் வச்சீங்க, அதுக்கான முயற்சிகளும் மேற்கொண்டீங்க, அப்பவும் முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலே வரப்போகுது, இப்போ வரைக்கும் அதுக்கான அறிகுறி எந்த அளவுக்கு இருக்கு? அதிமுக ஒன்றிணைக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரியான முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்கீங்க?
அதை போய் எப்படிங்க உங்கள்கிட்ட சொல்லிட முடியும்?
இல்ல, ஏற்கனவே நாலு அஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம்
இல்லை, சொல்லிட்டு இருந்தோம். இந்த இருபத்தி ஆறு நீங்கள் நினச்ச மாதிரி இருக்காது.
மேடம்.
செங்கோட்டையன் அவர்கள் கொடுத்த பத்து நாள் கெடு வந்து இன்னைக்கோட முடியுது. அதிமுக ஒன்றிணைந்தாதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றியை காண முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்க கூட ஒரு அறிக்கை விட்டிருந்தீங்க. இப்ப அந்த கெடு முடியுது. இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை பத்தி எதுவும் பண்ண மாதிரி தெரியல. அவர் அதை நிராகரிச்ச மாதிரி தான் தெரியுது. நீங்க அதுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதாவதுங்க, நிராகரிக்கிறதுங்கிறது பொதுவாக ரொம்ப ஈஸியான வேலை. அது சேர்க்கிறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான வேலை. அது டைம் எடுக்கும் சேர்க்கறது. இப்போ நாங்கள்லாம் தலைவர் மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சேர்த்தே பழக்கப்பட்டுட்டேன் நான். அதனால இது வந்து நிறைய பேர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் என்னுடைய
மேடம்,
ஆமா,
ஆசை.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல.
மக்களுக்கான புது திட்டம் எதுவும் அறிவிக்காம விளம்பரத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறத முதல்வர் சொல்லிட்டு வராரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நம்மளோட தானே ஸ்டாலின் இருந்தார் முதலமைச்சராக தமிழ்நாட்டு மக்களுக்கு. அப்போ நம்மளோட இல்லையா இத்தனை காலமாக அவர்? இந்த வேடிக்கையாக இருக்குது. அவர் நம்மளோட இருந்தாருங்கிறத அவரே அதை ஏற்றுக்கல போல இருக்கு. அதனால இப்போ உங்களுடன், ஏன்னா உங்களுடன் ஏன் இப்போ சொல்கிறாங்கன்னா, உங்கள்கிட்ட தானே வந்து வாக்கு கேட்கணும், அதனால சொல்லியிருக்கலாம். எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எங்கள் கட்சியினுடைய அடிப்படையில் இருக்காங்கல்ல, அவங்களோட எல்லாம் என்ன என்னவா இருக்குது, கட்சி ஒன்றா இருக்கணும், அப்போ தான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்கல்ல. அதை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ இவரும் அதான் சொல்கிறாரு, அவரும் அதான் சொல்கிறாரு, எல்லாரும் நானும் அதான் சொல்கிறேன்.